சாய்ராம். எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே இல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. நாடகமெல்லாம் கண்டேன் உந்தன் காணும் விழியிலே, காணும் விழியிலே, கீதம் பாடும் மொழியிலே. நாடகமெல்லாம் கண்டேன் உந்தன் காணும் விழியிலே. நாடகம், கீதம், அந்த ரெண்டு வார்த்தைகளையும் எடுத்துக்கொள்ளலாம். கீதம் என்றால் பகவத்கீதை, பகவான் கிருஷ்ணரால் அர்ஜுனனுக்கு கூறப்பட்டது. நாடகம், இதுவும் எல்லாம் பகவானுடைய நாடகம்தான். பகவான் என்ற இயக்குனரால் இயக்கப்படும் நாடகம் இந்த உலகம். இதில் நாம் எல்லோரும் நடிகர் நடிகர்கள். கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே பகவான் தான். அப்படி அப்படி ஒரு மாதிரியாக சிந்திச்சு பார்ப்போம் அப்படின்னு உள்ளது தான் இன்றைக்கி ஞாபகத்துக்கு வந்தது. அப்போ எல்லாமே நாடகம் போது எல்லாமே ஏற்கனவே ஸ்கிரிப்டு, அது எல்லாமே எழுதப்பட்டது. வசனம், யார் எங்கே நிற்கணும், யார் என்ன பண்ணணும், யாருக்கு என்ன ரோலு, எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. நாடகத்தில் ஒரு டைரக்டர் அதெல்லாம் நிர்ணயிக்கிறார். அதே மாதிரி இந்த உலக நாடகத்தில் டைரக்டர் ஆகிய பகவான் நாம் எல்லோரையும் நடிகர் நடிகர்களாக வைத்து ஒரு நாடகத்தை தயாரிக்கிறார். அந்த நாடகத்தில் நமக்கு தகுந்த ரோலு நமக்கு வருகிறது. நமக்கு தகுந்த ரோல்னால் நம்மளோட விதிப்படி, கர்மப்படி நமக்கு என்ன ரோலோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனை பண்ணிக்கலாமே. அப்படி பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரோலு அதுக்கு தகுந்த மாதிரி அமைச்சு கொடுக்குறாரு. அதுக்கு தகுந்த வசனம், அதுக்கு தகுந்த நிகழ்வுகள், இப்படியெல்லாம் ட்ராமாவில் வர மாதிரியே இருக்கிற மாதிரி ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டா, இப்போ இன்னொருத்தர் அப்படி பேசியிருக்கலாமே, அவங்க இப்படி செஞ்சுருக்கலாமே, இப்படியெல்லாம் சொல்லி நம்மளை போட்டு வருத்திக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிறோம். ஒவ்வொருத்தரும் நம்மில் பலர் அப்படி தானே இருக்கிறோம். ஏதோ நடந்து விட்டது போய்விட்டது என்று எடுத்துக்கொள்ளாமல் அவர் அப்படி நடந்திருக்கலாம். அப்படி எது எல்லாம் நடப்பதற்கும் இறைவன் தான் காரணம், இறைவன் தான் இயக்குகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு உண்மையான ஒரு கற்பனையை எடுத்துக்கிட்டோம்னாக்க எதுவுமே இருக்காது, குழப்பம் இருக்காது, அமைதியாக இருக்கலாம். இதை அவங்க செஞ்சுருக்கலாமே, போயிருக்கலாமே, வந்திருக்கலாமேங்கிற எண்ணமும் எதுவும் வந்து அவங்க மேலே ஒரு விருப்பு வெறுப்பு வர்றது இதெல்லாம் கூட நீங்கும்.
பகவானுக்கு தெரியும் இல்லையா நம்மளுடைய கர்மா என்னென்ன மாதிரி இருக்குன்னு, அதுக்கு தகுந்த மாதிரி தானே சுச்சுவேஷன்லாம் கொடுப்பாரு. இப்போ எம்ஜிஆர் இருக்கார், அவர் ஹீரோ ரோலுக்கு நல்லா பண்ணுவார்னு டைரக்டருக்கு தெரியும், அதனால் அவருக்கு ஹீரோ கொடுப்பார். இப்போ நம்பியார் ஐயா இருக்கார், அவர் ஜோரா வில்லன் ரோல் பண்ணுவாருன்னு அவருக்கு தெரியும், அதனால் அவருக்கு வில்லன் ரோல் கொடுப்பார். இந்த ரோல் கொடுக்கறதுங்கிறது நம்ம கர்ம வினைக்கு ஒப்பிட்டு பார்த்துக்கணும் நம்ம. அதேமாரி ஒவ்வொன்றும். அப்போ இங்கே வந்து நம்ம ரோலை சரியாக பண்ணுறது, நம்ம ரோலை சரியாக பண்ணுறதுங்கிறது நம்ம அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகள். சுதர்மா அப்படிம்பா. எனக்கு என்ன கடமை கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த கடமையை எப்படி செய்யணுமோ அப்படி அதுக்கு வழிகாட்டுறதுக்கு ஒன்று வேதம் தான் படித்து வேதாந்தத்தை தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா சிம்பிளாக நம்மளோட புராணங்கள் இதிகாசங்கள்லேருந்து உள்ள கதையிலேருந்து அதில் உள்ள இதை எடுத்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்லை மகான்கள் ஞானிகள்லாம் சொல்லி போயிருக்கிறார்கள், அதை எடுத்துக்கொண்டு நம்முடைய கடமையை எப்படி செய்வது என்பதை புரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் அந்த கடமையை அப்படி செய்து விட்டால் அப்புறம் சிவாஜி மாரி நல்ல நடிகன் என்று பேர் தானே எடுக்கலாம். எந்த ரோல் கொடுத்தாலும் அப்படியே ஆகிடுவார் அவர், அப்படியே பண்ணுவார், எல்லாருக்குமே தெரியும். அப்படியே அந்த ரோலை ஜோராக ஒரு நாடகம் மாதிரி விளையாட்டு மாதிரி அப்படி பண்ணிவிட்டு இந்த லைஃப்பை கழிச்சிட்டு நிம்மதியாக போகிறத விட்டுட்டு எவ்வளோலாம் சிக்கல் பண்ணிக்கிறோம் நம்ம. அந்த சிக்கல் அதுக்கு தான் உதாரணத்துக்காக ஒப்பிட்டு பார்த்து ஏதோ ஒரு தோன்றியதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அதனால் அவரவர்களுக்கு உள்ள ரோலை, அவரவர்களுக்கு உள்ள கடமையை எப்படி செய்ய வேண்டுமோ அதை கடைப்பிடித்து அதை செய்து எல்லோரும் பயனடையலாம். அதை விட்டு பயனில்லாத சொற்களை சொல்வதும், டைரக்டர் சொல்லியிருக்காருனாக்கா அந்த வசனத்தை தான் பேச முடியும். நம்மளுக்கு ஏற்கனவே அந்த கேரக்டரை பிடிக்கலன்னாக்கா, அந்த நடிகரை பிடிக்கலன்னாக்கா நம்மளா இஷ்டப்படி வசனத்தை சேர்த்துக்க முடியுமா? இல்லை அவர் தான் சேர்த்துக்க முடியுமா? நம்மளை பிடிக்கலன்னா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதுபடி தான் இயங்குகிறோம், அதுபடி தான் இயக்கிட்டுருக்கோம். பிரம்மகுமாரிகள் இதில் கூட சொல்லுவாங்க, எல்லாமே ஆல்ரெடி ரெக்கார்டட், நீ ஒன்றும் பண்ணுறதுக்கே இல்லை, என்ன ரெக்கார்ட் பண்ணியிருக்கோ அதுதான் நடக்குது. இப்போ நான் இதை ரெக்கார்ட் பண்ணுறேன், திரும்ப திரும்பி போட்டாலும் இதுதானே வரும். நான் அடிஷ்னலாக இப்போ இதில் சேர்க்க முடியாது, ரெக்கார்டட் அதில் போய் இது பண்ணிட்டுலாம் சேர்க்க முடியாது. அது மாதிரி நம்ம ஏற்கனவே ரெக்கார்டடு, ஏற்கனவே கர்ம வினை பயன்கள்லாம் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பிறவி எடுத்திருக்கோம், இதுக்கு அனுபவித்து தான் கேட்கணும். சுகமோ துக்கமோ எல்லாம், இன்பமோ துன்பமோ எதுவாக இருந்தாலும் அப்படி தான் அனுபவிக்காகணும். நம்மளால் பிரயோஜனப்பட முடியாது இருக்கும், பிறரால் நம்ம பிரயோஜனப்பட முடியாது இருக்கும். எல்லாமே இறைவன் ஆணைப்படி நடக்குதுங்கிற ஒரு இதை ஒண்டி நம்ம மனசில் பதிய வச்சிட்டோம்னா அப்புறம் நம்மளுக்கு அமைதிக்கோ நிம்மதிக்கோ குறைச்சலே இல்லை. இது என்னோடய தாட்டில் வந்தது, உங்களோட பகிர்ந்து கொண்டேன்.
ஓம் சாந்தி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.